சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஹரநமோ பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன். வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்று நாம இயற்பகை நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கலாம். இவர் சோழ நாட்டைச் சேர்ந்தவர். வளமிகு காவிரிப்பூம்பட்டினத்தில் சாயாவனத்தில் வாழ்ந்து வந்த ஒரு நகரத்தார். வாணிபத் தொழில் செய்து வந்தார். எப்பொழுதும் வேலோடு இருக்கும் முருகப்பெருமான் இந்த ஊரில் வில்லேந்தி நிற்கின்றார். அப்படி சிறப்பு பெற்ற ஊர் இந்த ஊர். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஊர். திருச்சாய்க்காடு என்ற பெயரோடு இப்ப இருக்கு. இயற்பகையார் என்றால் இயல்புக்கு பகையானவர் என்று அர்த்தம். இந்த உலக இயல்புக்கு பகையான விஷயங்களை செய்யறவர். சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டவர். நெற்றியிலே விபூதி அணிந்திருக்கும் அனைவரும் இவரை பொறுத்தவரை சிவனடியார்கள். அவர்கள் என்ன கேட்டாலும் கொடுத்து விடுவார். இவர் தனது அன்பான காதல் மனைவியோடு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை நடத்தி வந்தார். இருவரும் மனமொத்த தம்பதியினராய் வாழ்ந்து வந்தனர். தன்னுடைய கணவனின் சொல்லை அப்படியே கேட்டு நடக்கும் மனைவியாக அந்த அம்மா இருந்தாங்க. இப்படிப்பட்டவரிடம் இறைவன் நடத்திய வினோதமான நாடகம் என்ன, இவருக்கு இயற்பகையார் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதையெல்லாம் இந்த கதையில் பார்க்கலாம். இயற்பகையாருடைய சிவபக்தியை இறைவன் இந்த உலகுக்கு எடுத்து காட்டணும்னு நினைக்கிறாரு. அதற்காக அவர் ஒரு வேடம் போட்டு கொண்டு வந்தார் பாருங்க. தூர்த்த வேடம்ங்கிறாரு சேக்கிழார் பெருமான். பார்வதி தேவிக்கு தெரியாம வராரு. தெரிந்தால் அந்த அம்மா இது என்னையா கோலம்னு கேட்பாங்க. இப்படி ஒரு கோலத்தில் அவரை போகவே விட்டிருக்க மாட்டாங்க. தலையிலே கங்கை, இடப்பக்கம் பார்வதி தேவி, ரெண்டு பேருக்கும் தெரியாம வராரு. நெற்றியிலே விபூதி, உடலில் 16 இடங்களில் விபூதி. ஆனால் கண்ணில் காமம். காமனை எரித்தவருக்கு கண்ணில் காமம். கருணையுள்ள கண்களில் காமம் இருக்குமா? அப்படி காமுகனைப் போல் வேடம் போட்டு கொண்டு வருகிறார் சிவபெருமான். இயற்பகையார் வீட்டிற்கு வந்துட்டாரு. இயற்பகையாரை பார்த்து, ஐயா, இந்த ஊரில் இருக்கும் அனைவரும் நீங்கள் சிவனடியார்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பீர்கள்னு சொல்றார்களே, நான் ஒன்று கேட்பேன், கொடுப்பீங்களான்னு கேட்கிறாரு.
அதற்கு இயற்பகையார், யாதும் ஒன்றும் என் பக்கம் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவருக்கு உரிமைன்னு சொல்றாரு. என்னிடம் இருக்கும் அனைத்து பொருளும் சிவனடியாருக்கு உரிமையானதுன்னு சொல்றாரு. என்னிடம் இருக்கும் பொருளை என்னால கொடுக்க முடியும், மற்றவர் பொருளை கேட்டால் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதற்கு சிவனடியார், மன்னு காதல் மனைவி வேண்டி வந்தோம்னு சொல்றாரு. உங்கள் மீது நிலையான காதல் கொண்டு இருக்கும் உங்கள் மனைவியை வேண்டி வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. தானம் கேட்கிறதுக்கு ஒரு எல்லை இல்லையா? அடுத்தவர் மனைவியை தானமா கேட்கலாமா? ஆனால் இதை கேட்ட இயற்பகையார் திடுக்கிடல, பதிலாக மகிழ்ச்சி ஆயிட்டாரு. ஐயா, இப்படி ஒரு புண்ணிய காரியம் செய்ய எனக்கு அருள் புரிந்ததற்கு நன்றின்னு சொல்றாரு. தன் அன்பு காதல் மனைவி கிட்ட போறாரு. இயற்பகையார் தனது அன்பான காதல் மனைவியையே கொடுக்க சம்மதிச்சாரு. அதனாலதான் அவருக்கு இந்த பெயர் வந்தது. உலக இயல்பில் நமக்கு உடைமையான பொருட்களை பிறருக்கு தானம் கொடுக்க முடியும். நம்மிடம் இருக்கும் பொருட்கள் நம்முடைய உடைமை, அவைகளை பிறருக்கு தானம் கொடுக்கலாம். ஆனால் நம்முடைய உரிமையான பொருட்களை தானம் கொடுக்க மாட்டோம். மனைவி நம்முடைய உரிமையானவர், அவரை யாருக்கும் தானம் கொடுக்க முடியாது. சண்டை போடுற பெண்ணா இருந்தா கூட பரவாயில்ல, அப்பா கூட்டிட்டு போன்னு விடுறதுக்கு. அப்படிப்பட்டவரை கூட விட மாட்டாங்க. என் மனைவி என் பாதுகாப்புல இருக்கணும், அவள் எனக்கு சொந்தமானவள்னு விட மாட்டாங்க. ஆனால் இவர் தன்னுடைய அன்பு காதல் மனைவியையே தானம் கொடுக்க போறாரு. தன் மனைவியையே தானம் கொடுத்ததினால்தான் அவருக்கு இயற்பகையார் என்று பெயர் வந்தது. அவருடைய சொந்த பெயர் என்னன்னு தெரியாது. இயற்பகையார் தன் அன்பு மனைவியிடம் போய் இப்படி சொல்றாரு. இன்று இந்த மெய்த்தவ சிவனடியாருக்கு உன்னை தானமாக கொடுத்து விட்டேன்னு சொல்றாரு. இதை சேக்கிழார் பெருமான் இப்படி பாடுறாரு. இன்று நீர் எனக்கு அருள் செய்தது இதுவே, என் உயிருக்கு ஒரு நாத என்று தன் தனிப்பெரும் கணவரை வணங்கி தாழ்ந்து தொண்டர் தாம் எதிர்வணங்கச் சென்று மாதவன் சேவடி பணிந்து திகைத்து நின்றாள் திருவினும் பெரியாள். அந்த அம்மா இயற்பகையாரை பார்த்து, ஐயா, இவ்வளவு காலம் நீங்கள் எனக்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிறீர்கள். இன்று நீங்கள் எனக்கு அருள் செய்தது இதுவே, என் உயிருக்கு ஒரு நாத. அப்படின்னா என்னுடைய உயிருக்கு ஒரே கணவன் தாங்கள்தான். அவர் என்னை தொட்டால் அடுத்த நொடி நான் இறந்து விடுவேன்னு சொல்றாங்க. இப்படி சொல்லி இந்த அம்மா அவரை வணங்குறாங்க. அவர் தன் மனைவியை வணங்குறாராம். ஏன்னா அவரை கேட்காமலேயே சிவனடியாருக்கு தானம் கொடுத்தாரு. ஆனா அந்த அம்மா அதற்கு எதுவுமே சொல்லல. அந்த அருளுக்கு அவர் தன் மனைவியை வணங்கினாராம். இந்த அம்மா சிவனடியார் பாதத்தை தொட்டு வணங்கி அவர் பக்கத்தில் நிக்கிறாங்க. மகாலட்சுமியை விட பெரியவங்க. ஏன்னா இப்படி ஒரு மனம் வேற எந்த பெண்ணுக்காவது வருமா? இயற்பகையார் சிவனடியாரை பார்த்து, நான் இன்னும் ஏதாவது உங்களுக்கு செய்யணுமான்னு கேட்கிறாரு. அதற்கு சிவனடியார், உங்கள் மனைவியை நான் அழைத்து கொண்டு போனால் உங்கள் சொந்தக்காரர்கள் விடமாட்டார்கள், அதனால நீங்க எனக்கு காவலுக்கு வாங்கன்னு சொல்றாரு. இயற்பகையார், இதை நானே செய்திருக்கணும், நீங்கள் கேட்கும் வரை வைத்து விட்டேன்னு சொல்றாரு. இவர் அதற்கான உடையை போட்டு கொண்டார். கையில் வாள் கேடயத்தோடு கிளம்பினார். தன் மனைவியையே தானம் கொடுத்த இந்த வள்ளலின் சுற்றத்தினரும் அந்த அம்மாவின் சுற்றத்தினரும் சுற்றி வளைத்து சண்டை போடுகின்றனர். இயற்பகை பித்தனேன்னு திட்டுகின்றனர். உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? இப்படி உன்னுடைய அன்பு மனைவியை ஒரு சிவனடியாருக்கு தானம் கொடுத்து விட்டாயேன்னு திட்டுகின்றனர். அவருடைய குலம் சமூக கட்டுப்பாடு மிக்க நகரத்தார் குலம். ஒரு ராஜா அந்த குலத்து பெண்ணை தூக்கிட்டு போயிட்டாருன்னா அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து சிரச்சேதம் செய்திருவாங்க. அப்படிப்பட்ட கட்டுப்பாடு மிக்க குலம் அவர்களுடைய குலம். சொந்தக்காரர்கள் கையில் வேல், வில், வாள் எல்லாம் எடுத்துக்கொண்டு சண்டைக்கு வந்துட்டாங்க. இதை பார்த்த சிவனடியார் பயந்தது போல் நிற்கின்றார். அதை பார்த்ததும் அந்த அம்மா, இறைவனே அஞ்ச வேண்டாம், இயற்பகை வெல்லும்னு சொல்றாங்க. அந்த அம்மாவுக்கு வந்தது சிவபெருமான் தான்னு தெரிஞ்சிருச்சு. பொதுவாகவே பெண்களுக்கு உணர்வு அதிகம். அந்த அம்மா வந்தது சிவபெருமான் தான்னு உணர்ந்துட்டாங்க. எந்த சிவனடியாராவது அடுத்தவர் மனைவியை கேட்பார்களா? இதுலயே தெரிஞ்சிருச்சு. இயற்பகையார் சண்டைக்கு வந்த அனைத்து சொந்தக்காரர்களையும் கொன்றுவிட்டாரு. காவிரி பூம்பட்டினம் எல்லை வரைக்கும் அவர்களுக்கு காவலாக போறாரு. காடு வந்துருச்சு, இதற்கு மேல பயம் இல்லைன்னு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாரு. திரும்பி வராரே, அந்த அம்மாவை ஒரு பார்வை பார்க்கல. சிவனடியாருக்கு தானம் கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். இதற்கு மேல் அவர் தனக்கு சொந்தம் இல்லை, அவருக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு வந்துட்டு இருக்காரு. இத்தனை காலமாக தன்னுடைய காதல் மனைவி எவ்வளவு அன்பு இருந்திருக்கும், ஒரு பார்வை கூட பார்க்கல. சிவபெருமானையே மனதில் நினைத்து கொண்டு இவர் வீட்டுக்கு திரும்புறாரு. அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. இயற்பகை முனிவா ஓலம், ஈண்டிங்கு வருவாயோலம், அயர்ப்பிலாதவனே ஓலம், அன்பனே ஓலம் ஓலம், செயற்கரும் செய்கை செய்த வீரனே ஓலம் ஓலம், இப்படி சொல்லி அந்த வேதியர் ஓலமிடுறாரு.
மயர்க்கரும் மறையோதிட்டு மாலயன் தேட நின்றார். வேதங்கள் இவரை பார்த்து ஓலமிடுது, சிவபெருமானே எங்களை காப்பாற்றுங்கள்னு. மாலும் அயனும் தேடிக்கொண்டிருக்கும் இவர் இயற்பகையாரை தேடி போறாரு. அங்கே போய் இப்படி இயற்பகையாரை பார்த்து ஓலமிடுறாரு. இந்த சத்தம் கேட்ட இயற்பகையார், ஓ வேற யாரோ வந்துட்டாங்க, அவங்க கிட்ட இருந்தும் இவர்களை காப்பாற்றணும்னு வேகமா போறாரு. அங்கே போய் பார்த்தால் அந்த அம்மா மட்டும் தனியா நிக்கிறாங்க. சிவனடியாரை காணோம். சிவபெருமான் வானத்திலே பார்வதி தேவியோட காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமான் இயற்பகையாரை பார்த்து, ஐயா, இப்படி ஒரு காரியத்தை யாராவது செய்வார்களா? உங்கள் காதல் மனைவியோடு திருக்கயிலாயத்திற்கு வாங்கன்னு சொல்றாரு. அப்படியே ஒரு பார்வை பார்க்கிறாரு. அந்த இறந்து கிடந்த உறவினர்கள் எல்லாரும் எழுந்துட்டாங்க, உயிர் பெற்றுட்டாங்க. உறவினர்கள் என்ன தவறு செய்தார்கள்? அந்த பெண்ணை காப்பாற்றணும்னு தானே சண்டை போட்டார்கள். அதனால அவர்கள் அனைவருக்கும் இறைவன் உயிர் கொடுத்துட்டாரு. சொல்லுவதற்கரியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி, வல்லை வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி, எல்லையுள் இன்ப வெள்ளம் எமக்கருள் செய்தாய் போற்றி, தில்லை அம்பலத்துள் ஆடும் சேவடி போற்றி போற்றி அப்படின்னு இயற்பகையார் இறைவனை வாழ்த்தி பாடுறாரு. இது நடந்த நாள் மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரம். இப்படி இயற்பகையாருடைய பெருமையை இறைவன் இந்த உலகுக்கு எடுத்து காட்டினார் நண்பர்களே. இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன். இதுவே இயற்பகை நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறு நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.